இது ஒரு ரெக்கார்ட் ஸ்லோகம் சுவாமி தேசிகனே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கார் நடந்த நிகழ்ச்சி என்ன அப்படிங்கறத நமக்கு சுவாமி தேசிகனுடைய மௌனத்தை கலைத்து எப்படி குணங்கள் அவரை பேச வைத்தது அப்படிங்கிறது ஒரு ஒரு கோதாசுதி ஸ்லோகத்துக்கும் அந்த அதே எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய திருப்பாவை பாசுரத்துக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தங்களை பார்த்து கொண்டு வருகிறோம் இரண்டாவது ஸ்லோகத்துக்கும் இரண்டாவது பாசுரத்துக்கும் என்ன சம்பந்தம் திருப்பாவையின் இரண்டாவது பாசுரத்திலே மார்கழி நோன்பை பற்றி தன்னுடைய தோழிகளுக்கு சொல்லுகிறாள் அந்த நோன்பிலே என்ன என்ன செய்ய வேண்டும் என்ன என்ன விட வேண்டும் அப்படிங்கிற பட்டியல் அந்த பாசுரத்திலே இருக்கிறது அந்த பட்டியலிலே இவள் சொன்ன முதல் வார்த்தை என்னன்னு கேட்டா பரம நடிபாடி அப்படின்னா வையத் வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிறிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்து என்ற பரமன் அடிபாடி அப்படின்னு விட்டா இவ்விடத்தில் முக்கியமான விஷயம் என்னன்னு கவனிக்கணும் இந்த இடத்துல பரமன் அப்படிங்கிற திருநாமத்தை ஆண்டாள் எடுக்கிறார் இந்த பரமன் யாரு பார்க்கடலுள் பையத்து என்ற பரமன்னு பாசுரத்துல இருக்கு அந்த பரமனையும் நினைத்தாளவள் இன்னொரு பரமனையும் மனதிலே கொண்டார் அந்த பரமன் யார் அப்படின்னு கேட்டா வேதங்கள் அக்ஷரமாய் இருக்கக்கூடிய பிரபுவாகிற பரமன் சொல்றதே அந்த பரமன் அதாவது பூயசீனாம் ஸ்ருதிகிராம் அப்படி வைதேசிக்கான் இருக்கக்கூடிய பரமன் அந்த பரமன் தான் பார்க்கடலிலே இருக்கிறான் இன்னொரு பரமனையும் இவள் திருவுள்ளத்திலே வைத்திருக்கிறாள் அப்படின்னு அடியனுடைய ஆச்சாரியன் ஸ்ரீ கருணாகர மகாதேஷன் சாதிப்பர் அந்த பரமன் யாரு என்று கேட்டால் அவர்தான் திருமாலிருஞ்சோலை மலையிலே வசித்து வரும் பரம ஆகிற எம்பெருமான் அழகருக்கு சுவாமி என்று ஒரு திருநாமம் இருக்கிறது சம்ஸ்கிருதத்திலே இந்த பரமனை இவள் மனதில் கொண்டாள் என்று அபிப்பிராயப்படுவர் அடியனுடைய ஆச்சாரியன் என்ன காரணம்னு கேட்டார் பாசுரத்திலே பரமன் அடிபாடி என்று வந்திருக்கிறது அடி திருவடி என்பது எதை குறிக்கும் எம்பெருமானுடைய திவ்ய மங்கள விக்கிரகத்தை குறிக்கும் எந்த திவ்ய மங்கள விக்கிரகத்தை குறிக்கும் நாம் கண்ணால் காணும்படியான திவ்யமங்கள விக்கிரத்தை குறிக்கும் அதாவது அர்ச்சாவதாரத்தை குறிக்கும் அர்ச்சாவதாரத்திலே ஆண்டாள் பக்கத்திலே எழுந்தொருள் இருந்த எம்பெருமான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்திலே இருக்கும் திவ்ய தேசமானது திருமாலிருஞ்சோலை அந்த திருமாலிருஞ்சோலையான எம்பெருமான் திருமாலிருஞ்சோலை பரம சுவாமியை பற்றியே இந்த பாசுரத்தை பாடினாள் என்பது அவர் சொல்வர் இந்த பரமசுவாமி தான் வேதங்களில் போற்றப்பட்ட பர வேதமுன் விரித்தான் விரும்பிய கோயில் என்றும் நம்மாழ்வார் எடுப்பர் அதனால் அந்த பறன் தான் இவ்விடத்திலே இருக்கிறார் என்று தெரிந்து போச்சு அந்த பரனை நாம் பாட வேண்டும் என்று ஆண்டாள் ஆணையிட்டுள்ளார் நம்மளுடைய காரியம் என்ன அர்ச்சாவதாரத்திலே ஒரு எம்பெருமானை நாம் சேவித்தோமானால் அவரை உடனே ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும் பரமன் அடிபாடி. என்று சொன்னார் இந்த காரணத்தினால்தான் எப்பொழுது ஆலயங்களுக்கு சென்றாலும் அங்கே இருக்கும் அர்ச்சாமூர்த்திக்கு முன்னாடி அந்த அர்ச்சா திருமேனியில் இருக்கிற எம்பெருமானுக்கு எந்த ஸ்தோத்திரம் உரியதோ அதை சேவிக்க வேண்டும் இப்ப ஸ்ரீனிவாசனை போய் சேவிக்கிறோம் பிரபஞ்சேதம் கிரிம் பிராயகா அப்படிங்கிற ஸ்லோகத்தை விண்ணப்பிக்கலாம் தாயார ஸ்ரீதேவிய போய் சேவிக்கிறோம்னா மானா சொல்லலாம் கோதாதேவியை போய் சேவிக்கிறோம்னா ஸ்ரீ விஷ்ணுஜி சொல்லலாம் அந்த மாதிரி சொல்லித்தான் சேவிக்கணும் ஏதாவது ஸ்தோத்திரமோ பாசுரமோ நமக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி சேவிக்க வேண்டும் அப்படிங்கிறத சூச்சிப்பிக்கிறாள் ஆண்டாள் பரம நடிப்பாடி நாம் கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அர்ச்சாவதார எம்பெருமானையும் பிராட்டியோ எப்பொழுதும் பாடி வழிபட வேண்டும் இதுதான் கருத்து இந்த ஸ்லோகத்துக்கும் தான் உமக்கு சொல்லி கொடுத்திருக்கேனே பரம நடி பாடி என்று அதனால் தேவதில் பாட வேண்டும் மௌன துருகா முகரயந்தி என்பதை நான் உமக்கு உய்யும் வழி சுரத்தை முடிக்கிறாளே தேவரி உய்யும் வழி அர்ச்சா திருமேனியை பாடுவதுதான் என்பதை சூச்சிப்பித்தாள் ஆண்டாள் இந்த ஸ்லோகத்திலே என்று தெரிகிறது ஆக திருப்பாவைக்கும் கோதாஸ்துதியினுடைய இரண்டாவது ஸ்லோகத்துக்கும் சம்பந்தத்தை